Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.
கடந்த பத்து ஆண்டுகளில் புலிகளின் எண்ணிக்கை இரண்டு மடங்காக உயர்ந்துள்ளது என்று தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஆறில் இந்தியாவில் மொத்தமாக ஆயிரத்தி நானூற்றி பதினோரு புலிகள் மட்டுமே இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அதன் எண்ணிக்கை மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி இரண்டாக உயர்ந்துள்ளது. குறிப்பாக கடந்த பதினாறு ஆண்டுகளில் ப்ராஜெக்ட் டைகர் உள்ளிட்ட நடவடிக்கைகளால் புலிகளின் எண்ணிக்கை நூற்றி அறுபத்தி ஒரு சதவீதம் அதிகரித்திருப்பது தெரியவந்துள்ளது. இதுகுறித்து பேசிய Wildlife Institution of இந்தியாவின் முன்னாள் டீன் யாத்ரே தேவ் ஜாலா, புலிகளை பாதுகாப்பதில் இந்தியா முன்னிலையில் உள்ளது. இந்தியாவில் மூவாயிரத்தி எழுநூறு புலிகள் இருந்தாலும் சட்டவிரோதமாக வேட்டையாடப்படுவது கட்டுப்படுத்தப்படவில்லை என்றால் புலிகள் முற்றிலுமாக அழியும் அபாயம் உள்ளது. குறிப்பாக புலிகளின் உடல் பாகங்களும் தோல் பொருட்களும் சர்வதேச அளவில் பெரிய சந்தை உள்ளதால் புலிகளை காப்பாற்றுவதற்கு அரசு தொடர்ந்து நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். சத்தீஸ்கர், ஒடிசா, ஜார்க்கண்ட், மிசோரம் மற்றும் மேற்கு வங்கம் உள்ளிட்ட இடங்களில் புலிகளின் எண்ணிக்கை குறைந்துள்ள நிலையில் உத்தரகாண்ட் மற்றும் கிழக்கு மகாராஷ்டிரா உள்ளிட்ட பகுதிகளில் புலிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என்று தெரிவித்தார். புலிகளின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ப்ராஜெக்ட் டைகர் என்ற திட்டம் ஒன்பது மாநிலங்களில் மத்திய அரசு ஆரம்பித்த நிலையில் இப்போது அது பதினெட்டு மாநிலங்களில் உள்ள ஐம்பத்தி எட்டு புலிகள் சரணாலயங்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டுள்ளது கவனிக்கத்தக்கது.